Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்க போது Women's Day ஸ்பெஷலாக ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ரியல் கோல்டு பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஐம்பொன் காம்போவில் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்க்குலாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான தோடு தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான மாடல் இருக்குது. ஐம்பொன் தோடு பேட்டர்ன் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் நல்ல அழகாக ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங், சூப்பரான model, full and full ruby ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். எஸ், வாங்க இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே அழகான ஐம்பொன் டாலர் செயின், அதுவும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தாமரை பூ மாடல். இந்த ஹாஃப் ஃபுல் டாலர் ஃபுல்லாகவே தாமரை பூ மாடலில் இருக்கும். நல்ல ஒரு பிக் சைஸ் தாமரை பூ பேட்டர்னில். அண்ட் அதுக்கு மேலே ரெண்டு சைடுமே உங்களுக்கு மயில் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல ஒரு அழகான மாடல், நல்ல ஒரு பிக் சைஸில் டாலர் பேட்டர்ன் வித் செயின் பாருங்கள். செயின்மே பார்த்தீங்கன்னா எஸ் மாடலில் சைடில் அரும்பு கேரளா டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு அழகான டிசைன் அண்ட் சூப்பரான பேட்டர்ன். லென்த் வைஸ் உங்களுக்கு 26லேருந்து 28 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே அழகான மாடலுங்க. நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க மாதிரியான டாலர் பேட்டர்ன். ஸோ இந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி அழகான அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். நல்ல அழகான டிசைன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இதில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் பட்டை செயினில் ஹார்ட் டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்க மாதிரியான நெக்லஸ் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த மாடல் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த காம்போக்கு மேட்ச் ஆக மாதிரி இயரிங்ஸுமே உங்களுக்கு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைனில் கீழே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். நல்ல ஒரு அழகான டிசைன், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதில் உங்களுக்கு அழகாக வங்கி ரிங்குமே அட்டாச் ஆகி வந்துடும். நல்ல ஒரு அழகான டிசைனுங்க. சூப்பரான நல்ல ஒரு கிராண்ட் லுக் காம்போ இந்த மாடல். வேர் பண்ணிங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க மாதிரியான டாலர் வித் செயினோட உங்களுக்கு வந்துடும். அன்னம் பேட்டர்னில் இருக்க மாதிரியான அட்டிகை மாடல், சூப்பரான இயரிங் மாடல் அண்ட் ரிங்கோட சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு பிக் சைஸ் காம்போ, சூப்பர் க்யூட்டான பேட்டர்ன். ஒரு கிராண்ட் லுக்காக நீங்கள் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க, 2200 மட்டும்தான்.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 2200 மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 919841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான மாடல், பியூர் ஐம்பொன்னில் உங்களுக்கு கிடைச்சிடும் இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இந்த மாடலில் உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான டிசைன், சூப்பரான மாடலில் இருக்கும். அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் வர மாதிரியான ஃபினிஷிங். செயின் மாடல் பாருங்க. சூப்பராக உங்களுக்கு பட்டையில் எஸ் வர மாதிரியான மாடல். நல்ல ஒரு அழகான டிசைன், சூப்பரான ஃபினிஷில் இருக்க இந்த டாலர் செயின். இந்த டாலர் செயினுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி க்யூட்டாக உங்களுக்கு ரூபிலேயே வந்து ஃபுல்லாக ஒரு முகப்பு செயின் பேட்டர்ன். நல்ல அழகான டிசைனில் இருக்குது பாருங்க. அந்த முகப்பு பேட்டர்னே சூப்பராக இருக்குது. ஒரு மூணு முகப்பு இருக்க மாதிரி. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் செயின். இதில் உங்களுக்கு தாலி ஒருக்களோ இல்லை டாலர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முகப்பு chain pattern. So full and full இந்த காம்போ வந்து உங்களுக்கு ரூபி காம்போவாக இருக்க போகுது. நல்ல அழகான டிசைனுங்க. ரூபி அப்படின்னாவே ஒரு தனி ஸ்பெஷல். Because அதை பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த அப்படி கண்ணை பறிக்கிற அளவுக்கு ஷைனிங் இருக்கும். அதுதான் ரூபியோட ஸ்பெஷலே. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த காம்போக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ரொம்பவே அழகான ஒரு இயரிங் மாடல். ஸோ ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான இயரிங். அதில் உங்களுக்கு ஜிம்கி கோல்டன் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஜிம்கி பேட்டர்ன். ஸோ இந்த காம்போக்கு அடுத்து மேட்ச் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு வங்கி ரிங் மாடல். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்கும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஒரு காம்போ நம்ம இதை போடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான காம்போ, சூப்பரான ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸில் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. இதை நீங்கள் செப்பரேட்டாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2500 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கறதுனால 1899 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1899 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. ரொம்பவே அழகான தாமரை பூ பேட்டர்ன் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒர்க்கில். அண்ட் இதில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் மாடலில் செயின் அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. Heart shape model 26 inches லென்த்தில் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கும் இந்த டாலர் செயின் மாடல். நல்ல அழகான டிசைனில் சூப்பரான மாடல் இருக்குது. இந்த காம்போ ஒரு த்ரீ பீஸ் காம்போவாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் காம்போ வந்து ஒரு ஃபோர் பீஸ் காம்போ, அடுத்துமே four piece combo. But வந்து அதில் முகப்பு செயின், ஆல்டடாக முகப்பு செயின் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த காம்போவில் வந்து ஒரு த்ரீ பீஸ் காம்போ. ஸோ எல்லா விதத்துலையும் நம்ம காம்போஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜிம்கி மாடல். ஸோ இந்த ஜிம்கி ரெகுலராக மூவ் ஆகுற ஜிம்கி பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு வங்கி ரிங்கோட செட்டாக வந்துடும்.
த்ரீ பீஸ் காம்போங்க. பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு இந்த த்ரீ பீஸ் காம்போ கிடச்சிடும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் 1299 மட்டும் தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடணும்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நம்ம போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். 1299 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷனை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு special collection, full and full white combo. நம்ம இந்த மாடல் பார்க்க போகிறோம். எஸ், ரொம்பவே அழகான டாலர் பேட்டர்ன், தாமரை பூவில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஃபுல் கொஞ்சம் பிக் சைஸ் மாடலில் அதில் ஒரு முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், ஓவல் ஷேப் செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அழகான டிசைன், சூப்பரான பேட்டர்னில் இருக்கும். இந்த தாமரை பூவுமே ஸ்பெஷலான மாடலுங்க. சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இந்த தாமரை பூ மாடல். ஸோ இந்த காம்போவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ரொம்பவே அழகான ஒயிட் கலரில் அட்டிகை பேட்டர்ன் அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். இந்த மாடலுமே பாருங்கள், சிம்பிளாகவும் சூப்பராக இருக்கும். இந்த ஒயிட் மாடல் க்யூட்டாக இருக்குது. இங்கே மாங்காய் டிசைனில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. அண்ட் இதில் உங்களுக்கு பட்டை செயினில் ஹார்ட் மாடலில் நெக்லஸ் டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு அழகான டிசைன், சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இது இந்த மாடல்லாம் ஒயிட் ஸ்டோன்ஸ்லாம் நம்ம வந்து நைட் டைமில் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த காம்போக்கு மேட்ச் ஆக மாதிரியான இயரிங்ஸ் மாடல். ஸோ இதுவுமே பாருங்க, ஜிம்கி full and full white stones and ஹேங்கிங்ஸ்மே white stones நல்லா அழகாக இருக்குங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல். அண்ட் இதில் உங்களுக்கு இயரிங்ஸோட செட்டாக வந்துடும். இயரிங்ஸ் ரிங்கோட செட்டாக வந்துடும். ஒரு ஃபோர் பீஸ் காம்போ, சூப்பர் அஃபோர்டபுளான காம்போ. அண்ட் நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கிற மாதிரியான காம்போ. நல்லா ஒரு பிக் சைஸில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் க்யூட்டாக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ வந்து உங்களுக்கு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் 2200 மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் பேட்டர்ன்லேயே மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 2200 மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த காம்போ கலெக்ஷனை. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான டிசைனில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது இந்த காம்போ மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். ஐம்பொன்னில் முப்பெரும் தேவிகள் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த combo model. Ruby and white colour காம்பினேஷன்ஸில் stones ஒர்க்கில் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்து பாருங்கள் செயின் மாடல். ஸோ செயின் நல்லா தாம்பு கயிறு செயின், முறுக்கு செயின் பேட்டர்னில் நல்லா லென்த் வைஸ் 26 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க மாதிரியான dollar chain model. And shining எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சூப்பரான மாடல் அண்ட் ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் தாம்பு கயிறு பேட்டர்னில் இருக்க மாதிரியான Chain model. So இந்த ட்ரெடிஷ்னல் லுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ஐம்பொன் அட்டிகை பேட்டர்ன், அழகான டிசைன், நல்லா உங்களுக்கு பட்டையாக இருக்க மாதிரியான செயின் மாடல், ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். சரரும் பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த டிசைனில். பட் இந்த மாடல் உங்களுக்கு பட்டையாக இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் க்யூட்டாக ஹேங்கிங்ஸ், ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல்லே மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பரான டிசைனில், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இந்த ஒரு கிராண்ட் அண்ட் ட்ரெடிஷ்னல் லுக் அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரியான இயரிங்ஸுமே உங்களுக்கு செட்டாக வந்துடும். ஸோ இயரிங்ஸுமே பாருங்கள், சூப்பர் க்யூட்டான மாடல். இதுவுமே அப்படியே real gold finishings, top selling மாடலில் இந்த இயரிங்குமே வரும் உங்களுக்கு. அழகான டிசைன், ஒரு அரும்பு பேட்டர்னில் மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் உங்களுக்கு வங்கி ரிங், ஒரு ஃபோர் பீஸ் ஆஃப் காம்போஸ் இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகான டிசைன், ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்குங்க. இதில் உங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் டச்வே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேர் பண்ணிங்கன்னா க்யூட்டாக இருக்கும். நல்லா தாம்பு கயிறு பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைனில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல் காம்போ. வேர் பண்ணிங்கன்னா க்யூட்டாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் 1950 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1950. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது ஐம்பொன் காம்போ. ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே updates. Thank you for watching and supporting us. Thank you.